I will come again என்ற புத்தகத்தின் தமிழாக்கம். English version, New Brunswick Ecclesia, translated and published by Bible Student Vellore. முன்னுரை. நான் மறுபடியும் வருவேன் என்ற தலைப்பை கொண்ட இந்த புத்தகமானது வேதாகமத்தில் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டும் தவறாக போதிக்கப்பட்டும் வருகிற மிக முக்கியமான உபதேசங்களில் ஒன்றான கிறிஸ்துவின் இரண்டாம் பிரசன்னத்தை தைரியமாகவும் ஆணித்தரமாகவும் முன்வைக்கிறது. கிறிஸ்துவின் இரண்டாம் பிரசன்னம் என்பது அவர் எதிர்காலத்தில் காணக்கூடிய மகிமையுடன் வானத்திலிருந்து இறங்கி வருகிற ஒரு நிகழ்வாகும் என்ற பொதுவான மற்றும் மிகவும் பிரபலமான விசுவாசத்திற்கு மாறாக, கிறிஸ்துவின் இரண்டாம் பிரசன்னமானது வேதத்தில் முன் அறிவிக்கப்பட்டபடி ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்பதையும் அது ஒரு கண்ணுக்கு தெரியாத பிரசன்னம் என்பதையும் இப்புத்தகமானது நிரூபிக்கின்றது. இந்த புத்தகமானது யோவான் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நான் மறுபடியும் வருவேன் என்று நம்முடைய கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுடன் துவங்குகின்றது. ஆனால் இயேசு உண்மையில் எதை அர்த்தப்படுத்தினார்? அசைக்க முடியாத வேத வசனங்களின் ஆதாரங்களுடன் தீர்க்க தரிசனம், மொழி மற்றும் உலக நிகழ்வுகள் வழியாக இப்புத்தகமானது நம்மை ஒரு பயணத்திற்கு அழைத்து செல்கிறது. இவை அனைத்தும் நாம் மனுஷகுமாரனின் நாட்களில் அவருடைய காணக்கூடாத திருடனை போன்ற பிரசன்னத்தின் காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. நியூ பிரான்ஸ்விக் வேதமானவ சபையினரால் வெளிவந்த இந்த பணியானது வெறும் ஒரு இறையியல் ஆய்வு கட்டுரை அல்ல. மாறாக எப்பொழுதும் விழித்திருக்கவும் எல்லாவற்றையும் பகுத்தறியவும் ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வை அடைவதற்கான அழைப்பு விடுக்கிறது. வேதம் சொல்லுகிறபடி எஜமான் வரும்பொழுது விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுகின்ற ஊழியக்காரரே பாக்கியவான்கள். அவர் அரை கட்டி கொண்டு அவர்களுக்கு ஊழியம் செய்வார். லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். திரும்ப வந்துவிட்ட நம்முடைய கர்த்தர் தம்முடைய உண்மை உள்ளவர்களுடன் பகிர்ந்து அளிக்கின்ற ஆவிக்குரிய சத்தியம் நிறைந்த ஒரு பலமான விருந்தாக இந்த புத்தகம் இருக்கட்டும். இப்படிப்பட்ட தெளிவான சத்தியத்தை பெற்ற நாம் எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாகவும் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களாகவும் நமது எஜமானின் முன்னிற்க தேவன்தாமே கிருபை செய்வாராக. வெளியீட்டாளர் வேலூர் வேதமானவர்கள். அத்தியாயம் ஒன்று. நான் மறுபடியும் வருவேன். ஆதார வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
விளக்கம்: இயேசு தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு யுகங்களுக்கான இந்த வாக்குத்தத்தத்தை முதன் முதலில் கூறிய பொழுது அவர்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இயேசுவை பின்பற்றின இயற்கையான மனப்பான்மையை கொண்ட மனிதர்களான இவர்கள் இயேசு ஒரு ராஜாவாக பொறுப்பேற்று ரோம அடிமைத்தனத்தின் நுகத்தை ஒழித்துவிட்டு யூதர்களை உயர்த்தி உலகத்தை ஆசிர்வதிப்பதே அவர் எடுக்கக்கூடிய நியாயமான நடவடிக்கையாக இருக்கும் என்று நினைத்தார்கள். இங்கே இயேசு செய்ய வேண்டிய வேலை அவருக்கு அநேகம் இருக்கும் பொழுது அவர் ஏன் இப்பொழுது செல்ல வேண்டும்? இயேசு தம்முடைய மரணத்தை குறித்து வினோதமான முறையில் தாம் புறப்பட்டு செல்வதை குறித்தும் பேசிய போது அந்த கருத்தானது அவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. ஆனால் கெத்சமனை தோட்டத்திற்கு செல்லும் வழியில் நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியும் வருவேன் என்று இயேசு அவர்களுக்கு உறுதியளித்தார். திகைத்து போயிருந்த அவரின் சிறிய குழுவிற்கு இந்த வார்த்தைகள் சிறிதளவு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. ஆனால் நாற்பது நாட்களுக்கு பிற்பாடு ஒலிவ மலையில் ஆச்சரியத்தினால் ஒன்று கூடி தங்கள் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து தங்கள் ஆண்டவர் பரமேறுவதை கடைசி முறையாக பார்க்க முயன்ற பொழுது நான் மறுபடியும் வருவேன் என்ற வாக்குத்தத்தமானது உயிர் பெற்றது. ஆம், அவர்களின் அன்பான எஜமான் மீண்டும் வருவார். அந்த மகிமையுள்ள மையக்கருத்தை அப்போஸ்தலர்கள் தங்கள் ஊழியத்திலும் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பின்னி பிணைத்தனர். புதிய ஏற்பாட்டில் வேறு எந்த உபதேசமும் இதை காட்டிலும் அதிகமாக விவாதிக்கப்படவில்லை. புதிய ஏற்பாட்டின் எழுத்துக்களில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் இந்த முக்கியமான நிகழ்வை பற்றியே எடுத்துரைக்கின்றது. திரும்பி வந்துள்ள ஆண்டவராகிய நம்முடைய பரலோக மணவாளனுடன் ஒன்றாக இணைய போகும் நம்பிக்கையிலும் அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை காண்பதிலும் அவரோடு வாழ்வதிலும் அவருடைய அன்பை என்றென்றைக்கும் அனுபவிப்பதிலும் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டோடுகின்ற ஆற்றை போலவும் ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தின்படி நிறுவப் போகின்ற பூமியின் கடைசி பரியந்தமும் பரந்து விரிந்திருக்கின்ற அவரின் ராஜ்யத்தில் அவரோடு சேர்ந்து ஆளுகை செய்ய போகும் உண்மையையும் வெளிப்படுத்துதல் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் நினைக்கும் பொழுது நம் இருதயங்கள் மகிழ்ச்சியில் எவ்வளவாய் துள்ளுகின்றன. ஆம், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று விசுவாசமுள்ள கிறிஸ்தவர்களின் அப்போஸ்தலனாகிய யோவானுடன் சேர்ந்து நீண்ட காலமாக ஜெபித்து வந்தனர். பல நூற்றாண்டுகள் கடந்துவிட்ட பொழுதிலும் வெளிப்படையாக எதுவும் நடக்கவில்லை. ஆனால் திடீரென்று நம்முடைய நாட்கள் எதிர்பார்ப்பு என்னும் காற்றினால் நிரம்பியுள்ளன.
மனித வரலாற்றில் முன் ஒரு பொழுதும் இல்லாத காலப்பகுதியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சிலர் கேள்வி எழுப்புவார்கள். கிறிஸ்து திரும்பி வருவார் என்று வேதாகமம் கூறும் காலத்திலேயா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று வேதாகமத்தை விசுவாசிக்கின்ற பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் உணர்கிறார்கள். அவர்களுக்கு தீர்க்க தரிசனத்தின் மீதான ஆர்வம் அதிகரித்துள்ளது. அதே சமயம் இரண்டாம் வருகையின் மீதான ஆர்வம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் விரைவான வருகையை பற்றி பலர் பேசுகின்றார்கள். இந்த எதிர்பார்ப்பானது மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம், மார்க் பதிமூன்றாம் அதிகாரம், லூக்கா பதினேழாம் அதிகாரம் மற்றும் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆகிய அதிகாரங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை நமது கர்த்தருடைய மாபெரும் தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் உள்ளது. கிறிஸ்துவினுடைய திரும்பி வருதல் நெருங்கிவிட்டது என்பதை பின்வரும் அடையாளங்கள் சுட்டிக்காட்டுகின்றன என்று பலர் நம்புகின்றார்கள். ஒன்று, இஸ்ரேல் மீட்கப்பட்டது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம், எரேமியா பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் வரை. இரண்டு, அறிவு மற்றும் போக்குவரத்து வசதிகள் அதிகரித்து உள்ளன. தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். மூன்று, இதற்கு முன் ஒரு பொழுதும் இல்லாத அளவிற்கு தீமைகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மற்றும் ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான்கு, விசுவாச துரோகமானது பல்கலைக்கழகம் முதல் பிரசங்க மேடை வரை தீவிரமாக உள்ளது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மற்றும் ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் நான்காம் வசனம் வரை. ஐந்து, மனிதர்கள் இன்பத்தை நாடுகின்றார்கள், ஒழுக்கம் சீர்குலைந்தது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் ஐந்தாம் வசனம் வரை மற்றும் பதிமூன்றாம் வசனம். ஆறு, வேலை நிறுத்தங்கள், பணி முடுக்கங்கள். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் நான்காம் வசனம் வரை. இன போராட்டங்கள், வன்முறைகள். செப்பனியா ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை. இளம் வயதினரின் பாவங்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் போன்ற அனைத்தும் அதிகரித்து விட்டன. ஏழு, போர்களும் போருக்கான ஆயுதங்களும் தீவிரமடைந்துவிட்டன. யோவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை. எட்டு, மனிதர்கள் சமாதானத்திற்காக பயத்துடன் அழுகிறார்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஒன்பது, எல்லா இடங்களிலும் உபத்திரவம் பெருகிவிட்டது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் மற்றும் இருபத்தி இரண்டாம் வசனம். ஆனால் நம் எஜமானின் வார்த்தைகளை இன்னும் கூர்ந்து கவனித்து இந்த அடையாளங்கள் உண்மையில் எதை நிரூபிக்கின்றன என்பதை காண்போம்.
பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும், அதாவது கிரேக்கத்தில் பரோஷியா, உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். வருகை அல்லது பிரசன்னம். பரோஷியா என்ற கிரேக்க வார்த்தையானது வருகை என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதன் உண்மையான பொருள் பிரசன்னமாகுதல், பிரசன்ஸ் என்பதாகும். பரோஷியா என்பதற்கு பிரசன்னமாகுதல், பிரசன்ஸ் என்று அர்த்தம் கொண்டால், இந்த தீர்க்க தரிசனத்தின் அடையாளங்களின் நிறைவேறுதலின்படி கிறிஸ்து விரைவில் வரப்போவதில்லை. ஆனால் இரவிலே திருடன் வருகிற விதமாய் ரகசியமாக அவர் ஏற்கனவே வந்துவிட்டார் என்று அர்த்தமாகும். கண்கள் யாவும் அவரை காணும் முன்பாக கிறிஸ்துவினுடைய வருகையின் ஆரம்பமானது ஒரு திருடனை போல ரகசியமான பிரசன்னமாக இருக்கும் என்று வேத வசனங்கள் சுட்டிக்காட்டுகின்றன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மற்றும் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், வெளிப்படுத்துதல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பின்வரும் அகராதிகள் பிரசன்னமாகுதலின் இந்த விளக்கத்தை உறுதிப்படுத்துகின்றன. டபிள்யூ இ வைவன் அவர்களுடைய புதிய ஏற்பாட்டு வார்த்தைகளின் விளக்க அகராதி பரோஷியா என்ற சொல் நேரடியான பொருளின் பிரசன்னம் என்பதை குறிக்கின்றது. இது பாரா மற்றும் ஓஷியா ஆகிய கிரேக்க வார்த்தைகளின் சேர்க்கையாகும். இது ஒருவரின் வருகையையும் அதன் விளைவாக அந்த நபரின் உடன் இருத்தலையும் குறிக்கிறது. ராபர்ட் யங் அவர்களுடைய வேதாகமத்தின் சொல் ஒப்பீட்டாராய்ச்சி பரோஷியா என்பதற்கு அருகாமையில் இருப்பது, அதாவது பிரசன்னமாகுதல் என்று பொருள்படும். மோல்டன் மற்றும் மில்கன் அவர்களின் கிரேக்க ஏற்பாட்டினுடைய சொல்லகராதியின் முன்னுரை கர்த்தரின் திரும்பி வருதலை குறிக்கிறதற்கு பயன்படுத்தப்படும் பரோஷியா என்ற சொல்லானது பிரசன்னமாகுதல் என்று நேரடியாக பொருள்படுகின்ற கிரேக்க வார்த்தையின் ஆங்கில வடிவமே ஆகும். வேதாகம விளக்கம். இருப்பினும் நாம் அகராதி விளக்கங்களுக்கு மட்டும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. கர்த்தர் பரோஷியா என்ற கிரேக்க வார்த்தைக்கு வேதபூர்வமாக விளக்கத்தை வழங்கியுள்ளார். பரோஷியா என்ற வார்த்தை மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழில் வருகை என்று தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறில் உள்ள இணையான மேற்கோளை ஒப்பிட்டு பரோஷியா என்ற வார்த்தைக்கான விளக்கத்தை பின்வரும் அட்டவணை கொடுக்கின்றது.
லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் உள்ள மனுஷகுமாரனுடைய நாட்களில் என்ற வாக்கியத்திற்கு மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் உள்ள மனுஷகுமாரனுடைய பிரசன்னம் என்ற வாக்கியமானது இணையான பொருளை கொண்டது. நோவாவின் நாட்கள் என்பது நோவா தனது துன்மார்க்கமான தலைமுறையினரின் மத்தியில் பிரசன்னமாகி இருந்த காலத்தை குறிப்பது போல, மனுஷகுமாரனுடைய நாட்கள் லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் என்பது கிறிஸ்து பிரசன்னமாய் இருக்கின்ற காலத்தை குறிக்கிறது. எனவே மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் உள்ள பரோஷியா மனுஷகுமாரன் வரும் காலத்தில் என்பதற்கு பதிலாக மனுஷகுமாரனுடைய பிரசன்னம் என்றே மொழிபெயர்க்கப்பட வேண்டும். அப்போஸ்தலராகிய பவுலின் இந்த வார்த்தையின் பயன்பாடானது இதனை மேலும் உறுதிப்படுத்துகின்றது. பிரசன்னம் என்ற வார்த்தையானது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் உள்ள தூரமாய் இருக்கின்ற ஆப்சன்ஸ் என்ற எதிர் சொல்லை கொண்டு தெளிவாக வேறுபடுத்தி காண்பிக்கப்பட்டுள்ளது. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது, கிரேக்கம் பரோஷியா மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் வசனத்தில் காட்டப்பட்டுள்ளது. பரோஷியா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ள ஒவ்வொரு புதிய ஏற்பாட்டு வேத வாக்கியமும் பின்னிணைப்பு ஏயில் பட்டியலிடப்பட்டுள்ளது. சுவிசேஷகர்களும் அடிப்படை கோட்பாளர்களும் பிரசன்னமாகுதலை ஒப்புக்கொள்கிறார்கள். ரோதர்ஹாம் என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்ட கவனிக்கத்தக்கதான வேதாகமானது கிரேக்கல் என்ற சுவிசேஷ வெளியீட்டு நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. ரோதர்ஹாம் தனது மொழிபெயர்ப்பில் மூன்றாவது பதிப்பில் பரோஷியா என்ற வார்த்தையுடன் தனக்கு ஏற்பட்ட போராட்டத்தை விவரிக்கிறார். தனது இறையியல் கோட்பாட்டிற்கு முரணானதாக இருந்தாலும் பரோஷியா என்பதற்கு பிரசன்னம் என்று அவர் ஒப்புக்கொண்டார். எனவே ஒவ்வொரு இடத்திலும் பரோஷியா என்கின்ற வார்த்தையை பிரசன்னம் என்று மொழிபெயர்த்தார். ரோதர்ஹாம் மொழிபெயர்ப்பில் உள்ள பின்னிணைப்பில் இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் அவர் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிப்பில் பரோஷியா என்ற வார்த்தையானது மாறாமல் எல்லா இடங்களிலும் பிரசன்னம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வார்த்தையை பிரதிபலிக்கின்ற சொல்லாக வருகை என்ற சொல் பயன்படுத்தப்படவில்லை.
மூல வார்த்தையானது புதிய ஏற்பாட்டில் இருபத்தி நான்கு முறை வருகிறது. பிரசன்னம் என்பதின் அர்த்தம் தூரமாய் இருத்தல் என்ற எதிர் சொல்லுடன் ஒப்பிடுவதன் மூலம் தெளிவாக காட்டப்படுவதால் ஏன் எப்பொழுதும் அவ்வாறு மொழிபெயர்க்க கூடாது என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. குறிப்பாக ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலும் பிரசன்ஸ் என்கின்ற நம்முடைய ஆங்கில வார்த்தையில் ஒரு தனித்தன்மையான பொருத்தம் காணப்படுவதால் அது மிகவும் ஏற்றதாக உள்ளது. இந்த பகுதி மலையில் நிகழ்ந்த நம் ஆண்டவரின் மறுரூப காட்சியை பற்றினது என்பது நினைவில் இருக்கும். அங்கு வெளிப்படுத்தப்பட்ட அற்புதமான காட்சியானது வருகை என்பதை விட பிரசன்னம் என்பதின் வெளிப்பாடும் மாதுரியமாக இருந்தது. ஆண்டவர் ஏற்கனவே அங்கு இருந்தார். அங்கே இருந்ததால் அவர் மறுரூபமானார். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மேலும் அவருடைய மகிமைப்படுத்தப்பட்ட சரீரத்தின் மகத்துவமானது அப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவருடைய சரீர பிரகாரமான பிரசன்னம் வல்லமையை குறிக்கின்றதாகவும் மற்றும் அதை செயல்படுத்தியதாகவும் இருந்தது. எனவே வல்லமையும் பிரசன்னமும் மிக சிறப்பாக ஒன்றாய் செயல்படுகின்றன. அத்தகைய பிரசன்னத்திற்கு ஏற்ற வல்லமை இதுவாகும். மேலும் மூன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஷர்களும் ஒரே நேரத்தில் இவ்விரண்டிற்கும் சாட்சிகளாக இருந்தார்கள். ஹரி ரிம்மர் என்பவர் அவருடைய மரண வரையிலுமே அடிப்படை வாதத்தின் சிறந்த பேச்சாளர் என்று அழைக்கப்பட்டவர். இவர் பரோஷியா என்ற வார்த்தைக்கு தனிப்பட்ட ரீதியிலான பிரசன்னம் என்பதே பொருள் என்று ஒப்புக்கொண்டார். தி கம்மிங் கிங் என்ற அவருடைய புத்தகத்தில் கிறிஸ்துவின் திரும்பி வந்திருத்தலை பற்றி விவரிக்கும் பொழுது பரோஷியா என்கின்ற கிரேக்க வார்த்தையானது பதிமூன்று முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு முறை கூட வருகை என்ற கருத்தானது அதில் இடம்பெறவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்டியானிட்டி டுடே பிரபல சுவிசேஷ பத்திரிகை விசுவாசத்தின் அடிப்படைகள் என்ற தலைப்பில் தொடர் கட்டுரைகளை வெளியிட்டது. The second advent of Christ என்ற தலைப்பிலுள்ள கட்டுரை தொகுப்பில் பரோஷியா என்பதன் பற்றி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. திரும்பி வருதல் என்ற கருத்துக்கு புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தைகளை நாம் காண்போம். முதலாவதாக பரோஷியா என்ற வார்த்தை உள்ளது. இதன் அடிப்படையான பொருள் பிரசன்னம், பிரசன்ஸ் என்பதாகும். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை காட்டிலும் புதிய ஏற்பாட்டில் வேறு எந்த உபதேசமும் திரும்ப திரும்ப குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் இவ்வாறு மாறுபட்ட கருத்துகளாக சில உபதேசங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த உபதேசத்தின் அழகில் பெரும் பகுதியானது தேவனுடைய ஜனங்களின் கைகளில் இருந்து பறிக்கப்பட்டது. அனைத்து மதசார்பற்ற கிரேக்க அகராதிகளும் பரோஷியா என்பதற்கு பிரசன்னம் என்று விளக்கம் அளித்துள்ளது.
பெரும்பாலான வேதாகமம் சார்ந்த அகராதிகளும் பரோஷியா என்பதற்கு பிரசன்னம் என்றே விளக்கம் அளித்துள்ளன. இரண்டாம் வருகையை பற்றிய பெரும்பாலான தற்பொழுதைய அடிப்படை கோட்பாளர்களின் எழுத்துக்களும் மற்றும் சுவிசேஷ யுக எழுத்துக்களும் கூட பொதுவாக பரோஷியா என்பதற்கு பிரசன்னம் என்று சரியாக விளக்குவதன் மூலமே தொடங்குகின்றன. பின்னர் ஒரு வினோதமான காரியம் நடக்கிறது. எப்படியோ வருகை என்ற சொல் பிரசன்னத்திற்கு பதிலாக பயன்படுத்தப்படுகிறது. பரோஷியா என்ற வார்த்தையை வருகை என்று மொழிமாற்றம் செய்ய வேண்டும் என தவறான இறையியல் கோட்பாடானது வலியுறுத்துகிறது. ஆனால் வேத வசனங்களின் இசைவானது அதை பிரசன்னம் என்றே மொழிமாற்றம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்தல். வரலாற்று ரீதியாக இரண்டாம் வருகையை பற்றிய ஒரே ஒரு புராட்டஸ்டன்ட் உபதேசம் கூட சீர்திருத்த காலப்பகுதியிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக நீடிக்கவில்லை. அந்த காலப்பகுதியில் இருந்தே பரிசுத்த வேதாகமத்தை விசுவாசிக்கும் கிறிஸ்தவர்கள் பல முரண்பாடான உபதேசங்களுக்கு இடையே மாறிக்கொண்டே இருக்கின்றனர். மனிதர்களின் அனைத்து கோட்பாடுகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து மட்டுமே இந்த முக்கியமான நிகழ்வின் மகிமையான அழகுகளை உறுதிப்படுத்துவதே இந்த வேளையில் நமது நோக்கமாகும். உண்மையுள்ள கிறிஸ்துவன் பின்வரும் வசனத்துக்கு ஏற்ப இருக்க வேண்டும். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இந்த வசனமானது முதலில் எபிரேய மற்றும் கிரேக்க மொழிகளில் எழுதப்பட்டது. ஆனால் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள வசனத்தில் ஒரு குறிப்பிட்ட எபிரேய அல்லது கிரேக்க வார்த்தையின் அர்த்தத்தை தீர்மானிப்பதற்காக சராசரி கிறிஸ்தவனானவன் மொழிபெயர்ப்பாளர்களை அல்லது அறிஞர்களை சார்ந்திருக்க வேண்டியதில்லை. உண்மையில் பல புதிய மொழிபெயர்ப்புகள் முந்தின மொழிபெயர்ப்புகளின் சுருக்கமான மறுபதிப்புகளாகும். அதாவது எபிரேய மற்றும் கிரேக்க மூல பிரதிகளுக்கு முக்கியத்துவமானது குறைவாகவோ அல்லது முக்கியத்துவமே கொடுக்கப்படாமலோ விடப்படுகின்றன. மேலும் அவை மனிதனின் வேலைகள் என்பதால் மிக சிறந்த மொழிபெயர்ப்புகளிலும் கூட சில குறைபாடுகள் உள்ளன. வேதாகம ஒத்தவாக்கிய அகராதிகள், எபிரேயர் மற்றும் கிரேக்க அகராதிகள் மற்றும் சொற்களஞ்சியங்கள் போன்றவைகள் நூலகங்களிலும் வேதாகம புத்தக கடைகளிலும் எளிதில் கிடைப்பது என்பது நம்முடைய நாட்களில் ஆசீர்வாதங்களில் ஒன்றாகும்.
ஒரு கையில் வேதாகமத்தையும் மறு கையில் ஒத்த வாக்கிய அகராதி மற்றும் சொற்களஞ்சியத்தையும் வைத்துக்கொண்டு சராசரி கிறிஸ்தவானவன் எபிரேய பழைய ஏற்பாட்டு அல்லது கிரேக்க புதிய ஏற்பாட்டு மூல பிரதிகளில் உள்ள மூல வார்த்தைகளின் அர்த்தத்தை சரிபார்க்க முடியும். அவன் வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இருக்க முடியும். பல நூற்றாண்டுகளாக சபையானது கிறிஸ்துவினுடைய திரும்பி வருதல் என்கின்ற ஆசீர்வதிக்கப்பட்ட துறைமுகத்திற்காக ஏங்கி கரடு முரடான மற்றும் புயல் நிறைந்த கடலில் இருந்து வருகிறது. இப்பொழுது தேவனுடைய வார்த்தையின் வரைபடத்தையும் மற்றும் திசை காட்டியையும் கொண்டு தீர்க்க தரிசனத்தின் பல்வேறு தனித்துவமான நிலைப்பாடுகளை கிறிஸ்துவன் கண்டுபிடித்து தனக்கு முன்பாக இருக்கும் ஆசிர்வதிக்கப்பட்ட துறைமுகத்தை காணலாம். அநேக கடற்கரையோரங்களில் நீரின் மேற்பரப்பிற்கு கீழே மறைந்துள்ள பாறைகளின் கர்ப்பசேதம் ஏற்படும் ஆபத்து இருப்பதால் கிறிஸ்துவன் தனக்கு தானே சொந்த மாலுமியாக இருந்து வேத வசனத்திற்கு புறம்பான அல்லது வேத வசனத்தின் சில பகுதிகளை மட்டுமே பயன்படுத்துகின்ற கோட்பாடுகளின் கண்ணியிலும் கூட சிக்காமல் இருக்க வேண்டும். வெட்கப்படாத ஊழியக்காரனாய் இருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தின் எபிரேய மற்றும் கிரேக்க மூலப்பிரதிகள் எளிதில் கிடைக்க செய்யும் கருவிகளை அவனுக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் பயன்படுத்துவான். இந்த வேலையானது இந்த தலைப்பிலுள்ள வேத வசனங்களை எல்லாம் இன்னும் ஆழமாக ஆராய்வதற்கு வாசகரை தூண்டினால் அது விசுவாசிகளின் ஐக்கியத்திற்கு ஒரு பங்களிப்பை வழங்கியிருக்கும். கண்கள் யாவும் அவரை காணும் முன் ஒரு ரகசிய பிரசன்னம். பரோஷியா என்ற வார்த்தைக்கு வருகை அல்ல, மாறாக பிரசன்னம் என்பதுதான் பொருள் என்று நாம் அறிந்து கொண்ட பிற்பாடு மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனமானது சரியாக இவ்வாறு வாசிக்கப்படுகின்றது. உம்முடைய பிரசன்னத்திற்கும் உலகத்தின் முடிவிற்கும் அடையாளம் என்ன? லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் அடையாளங்கள் என்று பன்மையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. நம்முடைய கர்த்தருடைய பரோஷியா, அதாவது பிரசன்னத்தின் முதல் கட்டமானது ரகசியமானதாக இருக்கும் என்று பரிசுத்த வேதாகம் காண்பிக்கின்றது. கர்த்தருடைய நாள் திருடனை போல வரும். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனமானது ரோதர்ஹாம் மொழிபெயர்ப்பில் ஒரு திருடன் ஒரு வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்து ஒரு ரகசிய வேலையை செய்கிறான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே திரும்பி வந்துவிட்ட நம்முடைய கர்த்தரின் முதலாம் கட்ட கிரிகைகளானது ஒரு ரகசிய பிரசன்னத்தின் போது நடைபெறுகின்றன.
இது கிறிஸ்து திரும்பி வந்துவிட்டார் என்பதை உலகம் முதலில் அறியாது. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் படிப்படியாக நிகழும் நிகழ்வுகளின் இடைவெளியை குறிக்கின்றது. நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். பிற்பாடு அவருடைய பிரசன்னமானது அனைவருக்கும் வெளிப்படுத்தப்படும். அவருடைய பிரசன்னமானது அனைவருக்கும் வெளிப்படுத்தப்படும் என்ற இந்த வெளிப்பாட்டை விவரிப்பதற்காக வேதாகமம் அப்போகாலிப்சிஸ் என்ற மற்றொரு கிரேக்க வார்த்தையை பயன்படுத்துகின்றது. நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் பொழுது அப்படியாகும். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் மற்றும் எட்டாம் வசனம். இக்காரியங்களானது அனைவருக்கும் வெளிப்படுத்தப்படுவதை குறிக்கிறது. மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும். வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் போன்ற வேத வசனங்கள் பொருத்துகின்றன. தற்கால ஜீவியத்தின் கவலைகளால் பாரமடையாத கிறிஸ்துவர்கள் எவர்களோ அவர்களே அவருடன் கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக அவருடைய ரகசிய பிரசன்னத்தில் அடையாளங்களை அறிந்து கொள்ளும் மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் முதல் முப்பத்தி ஆறாம் வசனம். திரும்பி வந்துவிட்ட கிறிஸ்துவின் திருடனை போன்ற பிரசன்னம் மற்றும் அதன் பின் அனைத்து மனுக்குலத்திற்கும் வெளிப்படுத்துதல் ஆகிய இரண்டை பற்றியும் பின்வரும் அத்தியாயங்களானது வேத வசனங்களின் விவரங்களுடன் ஆராயும். கண்கள் யாவும் அவரை காணும் என்பதற்கான விரிவான விளக்கத்திற்கு பின்னிணைப்பு சியை காணவும்.